கர்ப்ப காலத்தில் ஹார்மோன்கள் இன்சுலின் செயல்பாட்டை எதிர்த்து இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்க செய்வதை கர்ப்பகால நீரிழிவு நோய் என்று அழைக்கிறார்கள். இது பொதுவாக கர்ப்பத்தின் இருபத்தி நான்காவது முதல் இருபத்தி எட்டாவது வாரங்களுக்கு இடையில் ஏற்படுகிறது. நீரிழிவு நோயுள்ள கர்ப்பிணி பெண்கள் இவற்றை தவறாமல் பின்பற்ற வேண்டும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்ப்ப காலத்தில் நீரிழிவு நோயின் அறிகுறி: அடிக்கடி சிறுநீர் கழிப்பது மற்றும் அதிக தாகம் எடுப்பது, பசியின்மை மற்றும் சோர்வு, இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருப்பது, அடிக்கடி தோல் தொற்றுகள் ஏற்படுவது, பார்வை கோளாறுகள் ஏற்படுவது, அதிக சோர்வு மற்றும் பலவீனமாக இருப்பது. கர்ப்ப காலத்தில் நீரிழிவு நோய் இருக்கும்போது கர்ப்பிணிகள் எடுக்க வேண்டிய உணவுகள்: கார்போஹைட்ரேட் மிக அதிகமாக உள்ள உணவுகள், மைதா போன்ற சுத்திகரிக்கப்பட்ட உணவுகளை தவிர்த்து கோதுமை, திணை, சோளம் போன்ற தானிய வகைகளை உட்கொள்ள வேண்டும். நன்கு வேக வைத்த பருப்பு வகைகளை தினமும் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். பால், மீன், முட்டையின் வெள்ளைக்கரு போன்ற புரதங்கள் மற்றும் கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவாக உள்ள கொய்யா, மாதுளை, சாத்துக்குடி, ஆரஞ்சு, அத்திப்பழம் போன்ற பழங்களை சாப்பிட வேண்டும். நிறைவுற்ற கொழுப்பு அதிகமாக இருக்கும் சிகப்பு இறைச்சி வகைகள் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், பாட்டிலில் அடைத்து விற்கப்படும் பழச்சாறுகள் ஆகியவை தவிர்க்க வேண்டும். தினமும் உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி செய்து உடல் எடை அதிகமாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இரத்த இரத்த சர்க்கரை மற்றும் இரத்த கொதிப்பை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க வேண்டும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.